மறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவைதீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதிநடு அந்தம் கடந்த நித்யானந்த போதமாய் பந்தம் தனந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு கோலமும் மற்று எங்கும் செரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சவித ரூபப் பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமன நிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்குவரவும் உணர்வும் காரணம் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரசாலம் புரிவோன் யாவரையும் தான்மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாயருளே உருவின்றி நின்ற.